லா, லா, லா. தலைவா MKR. Oh yeah.
Half day leave வேணும் ப்ரோ.
ப்ரோ பின்னாடி இருக்கிற ஊக்கம் உங்க சாமால குத்தி புறாம பாத்துங்க ப்ரோ, போங்க.
மங்கம்மா சாலை மாலை மேலே மதுரைக்கு போறேன் வாலி மேலே.
மங்கம்மா சால வழி மேலே மதுரைக்கு போறே வழி மேலே.
ஆத்துல 5 வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி.
அதுல அந்த வட்டி அது ஒரு கொம்பு மொட்டி.
ஆத்துல 5 வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டிக்குள்ள நின்று நிட்டுறாளாங்கை மறந்த மங்கம்மா சாலை மாலை மேலே மதுரைக்கு போறேன் வாலி மேலே.
மங்கம்மா கால மாலை மேலே மதுரைக்கு
ரெண்டு ஆட்டத்துல தொங்க விட்டாலே.
ஹலோ சார், உங்க சாமானை நீங்க முதல்ல ஒட்டுங்க. ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது, குப்புற குப்புற கலவுது.
ஏய் நீ என்ன முண்டை மதுவாவா? இந்த பிள்ளைய கற்பழிக்க மாதிரி வர்ற என்ன? வா ஏய் பங்காளி, இதில் இதுதான் அடிச்சு விடு, பேம்பஸ் ஒட்டி விடு. அது பேர் என்னடா? லாங் லிங்க் ஒட்டி விடு.
Tape tape
hose இந்த கப்ளிங் லைன் பண்ணுது. நல்ல பிள்ளை, ஆனால் வளர்த்தி வத்தாது, வளர்த்தி வத்தாது. என்னது
சாத்தி
இவன் இந்த பிள்ளைக்கா தாண்டா வந்து மைக்கு சரி பண்றேன். சாப்பிட்றா வாடா, சாப்பிட்ற ஒரு சோக்கர்றா வா.
வாட ஒரு ரம்மிடா வாடா.
திருப்பவனாத்துக்குள்ளே திமிராக போகாதடி, பாண்டி முனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
திருப்பவன ஆத்துக்குள்ளே திருமாக போகாதடி பாண்டிமணி கோயில் இருக்கு கட்டண கட்டளே.
இந்த ஆட்டம் வேணா என்னத்தா உன் குடும்பம் பூரா தலை.
இதெல்லாம் இருக்கிறனால தானே என்னை வரிசையா போடுற நாடகத்துல.
ஏ என்னடா தலை அதிருதுடா.
அப்படியா இல்ல? சும்பரக்கா சும்பரக்கா சும்பர சும்பாலே சும்பரக்கா சும்பரக்கா சும்பர சும்பாலே
எல்லாத்தையும் கலட்டு கலட்டு.
சும்பாலே.
நீங்க கொடுக்குற 150 ரூபாய்க்கு இதெல்லாம் கட்ட முடியாது, போ.
இங்க வர்ற காக்கடா மாதிரி கத்துறேன். மறுபடியும் கத்து கத்துவேன். கத்துறா கீரை முண்டை.
அந்த கடா தவ முடியாது, ஏன்னா வெதர்ல பருவு.
என்ன என்ன ஆடு ரொம்ப அடி வாங்கிருக்குமல.
வா,
என்ன
இவ்வளவு
என்னை தொடாதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆளா?
வெக்கப்படுற வெக்கப்படுற
என்ன எப்படி கேக்குறீங்க என்னை பார்த்து? ஐயோ ஐயோ,
ரொம்ப நடிக்காத முண்டை, ரொம்ப நடிக்காத முண்டை. இதே சம்பளம் தானே. அப்படி ஆள் இல்லை மயிர் இல்லைன்னா வீடியோ காலில் முண்டை முண்டமாக வர்றாங்க. அவங்க பூரா என்ன பருத்தி முள்ளுக்கு ஆள் எடுக்கிறியா முண்டை?
ஏங்க அப்படி பேசாது.
ஏ ஓடிங்க ஓத்தா,
அடப்பா, என்ன கிழிச்சு புள்ளைய கிழிச்ச பாத்துக்க.
ஐயோ ராணி தூக்காத ராணி.
இந்த கிளம்பி போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமா, யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? வா வா வா, சண்டைக்கு வா வா வாடா.
சாக்கெட்டு கிளியணும், நீ முண்டமா தெரியணும்.
அது ஏன் ஜோரி, நான் மொட்டை குண்டியா கூட தெரிவேன். வா சண்டைக்கு வா, இப்ப வா, வந்து பாரு.
இன்னைக்கு வரதான், நாளைக்கு வா.
என்ன டபிள்யூ கூப்பிடுற மாதிரி
நீ வரதமா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏ இவ சரியான ரவுடி முண்டாடா.
ஏங்க என்னை பார்த்து அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
ஓ எரிச்ச மசராவே நடிக்கிறாடா அவ, ரொம்ப நடிக்கிற. அப்படி டான்ஸ் போட முடியலன்னா நீ சந்திரமதி போட வேண்டியதானே. சும்மா வா வா. ஏன்னா பூரா விரதம், அது பூரா
நீங்க ஏன் உரசுறீங்க?
ஆடு செத்துருச்சு. வா, உரசுனா தானே மீன் குழம்பு வைக்க முடியும். எங்கள் சித்தப்பு பார்க்குற அளவுக்கு அவர் பார்க்கவே இல்லை. அவர் பாப்பாரு பாப்பாரு, நானும் அம்மியை போட்டு அரைக்கிறேன். கல் கரையுதல்ல, அவர் கரையில.
ஏ இரியா நீ வேற. ஏ இங்க வாயா. அப்பையில இருந்து இவ்வளவு தூரத்துக்கு பிணையிற, கட்டி பிடிக்கிற, அந்த டச் பண்ண மாட்டேங்கிறியே.
அப்போ லைட் ஆஃப் பண்ணு. காலை தாயத்துலேருந்து 12 வரைக்கும் போடுறேன்.
இங்க இருங்க, லைட் ஆஃப் பண்ணாதீங்க. காசு கொடுத்து நாடகம் பார்க்கறதுக்கு லைட் ஆஃப் பண்ணணும். ஓ மசூர் கூட தெரியாது. லைட்டை போட்டுக்கிட்டு பார்க்கட்டும்.
நாங்கள் கெடாம லைட் அமர்த்தினா என் பங்காளி ஊரா ஒரு சாமி கும்பிட்றவங்க. வர சொன்னா மேடையை தூக்கி எறிஞ்சிட்டு உன் ஆடையை அவுத்துருவேன்.
அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். நான் பிரச்சனை பண்ணாதானே. எல்லாருக்கும் கம்பெனி கொடுத்துட்டு போயிட்டோம்னா நம்ம நல்ல பிள்ளை.
இன்னைக்கு திருப்பவனா,
இன்னைக்கு திருப்பவனா,
நாளைக்கு நான் கோயிலுப்பட்டி.
இன்னைக்கு திருப்பவனா பக்கத்திலே,
இன்னைக்கு திருப்பவனம் பக்கத்திலே.
மதுரை தானே கொஞ்சம் எட்டத்திலே,
ஆமா மதுரை தானே கொஞ்சம் எட்டத்திலே.
ஏய்
ஒரு தாயமங்கலம் பக்கத்திலே.
எங்க அண்ணன் ஊரு தாயமங்கலம் பக்கத்திலே.
எத்தனை ஊர்ல பிறந்தாலும் தமிழண்டா ஒண்ணுதானே.
தமிழண்ணா ஒண்ணுதானே.
அடி தில்லாட்ட அங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
போடு
போறா தில்லாட்ட அங்கு டாங்கு பூவந்தி அஜய்.
போறா இல்ல டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. ஹே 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 இல்ல டாங்கு டாங்கு சும்மா.
ஏ தங்கம், ஏ செல்லம், ஏ புச்சி, ஏ குஞ்சி குத்துதுடா.
ஆனா இதே ஜாக்குன்னு விட்டு படம் ஓட்டுறியான் பாரு. இந்த என்னத்த சொல்ல,
ஏப்பா அம்மா கிட்ட இருக்கையில அந்த நிப்புல வாயில வச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா வத்து மாடா போயிட்டால. ஏ என்னடா கண்டாலே மனே, சின்ன பிள்ளையாடா. What is your name?
சொல்லுடி செல்ல, சொல்லு சொல்லு சொல்லு.
பால் கொஞ்சம் பத்தல.
அதுல சீம்பால் வராது.
உங்க பேர் என்ன தங்கம்?
சொல்லுடி.
குஞ்சுமணி.
அப்பா பேரு?
அப்பா பேரு.
வசனத்தை மறந்துட்டேன். அம்மா பேரு?
அம்மா பேரு. உன் பேரு என்னம்மா? பாவாடராய.
பிள்ளைய அடிக்காதீங்கப்பா பாவம்.
செல்லக்குடி, அடிக்க கூடாது பெரியவங்கள.
அப்படி சொல்லுமா.
நீ என்ன அப்படி பிள்ளை
ஏய்
அவன் அடிச்சு விடுறியா? நீ ஒரு வட்டம் அடிச்சு விடுமா?
அந்த மயத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்த?
அதானே
அம்மா அம்மா சித்தி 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 அம்மாட்ட பால் பத்து.
இது அம்மா, அது சித்திடா.
அம்மா சித்தி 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 கொஞ்சம் பால் காணல பால்.
அண்ணே
நீ மூச்சு திணறி செத்து போவ. நான் கொடுத்தேன்னா பாத்துக்க.
சித்தி பால் கொடுக்க முடியாதப்பா, ஏன்னா சித்தி இன்னும் இளங்கொடி ஓடலை. ஏன்டா அது நாடகமா இல்லை செம்பரியாட்டு கிடையாடா? என்னடா இதுக்கு தானே போன மேடையில் கம்பு கூட்டில் பான்ஸ் பவுடர் போட்டு அரைஞ்சேன்.
சொல்லா
போடா.
நீ போடா.
அடிச்சுக்க கூடாது நீ செல்ல குச்சி, நீ சண்டை போடக்கூடாது. ஏ எப்ப பார்த்தாலும் வாயில வச்சுக்கிட்டே இருப்பியா?
இதை விட்டுட்டு வாய அங்க வைக்கட்டா? மைக்கில் வைக்கட்டா?
அவன் இருங்க போடோ, இருங்க. பேண்ட்டை வேணா கழட்டிக்கிறவா? நான் ஆம்பளடா முண்டை.
ஐயா ஐயா
இருடா.
ஐயோ என்ன பண்றீங்க?
ஏ இங்கே பாத்தீங்கன்னா அது அது உனக்கு மயனா?
ஆமா, என் செல்ல பிள்ளை, இதான் என் மூத்த பிள்ளை.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
இந்த இது உன் மயனா?
கோடகிடி ராசப்பா நாடகம் பாட்டு சூப்பரப்பா.
நாடகப்படி சூப்பரப்பா.
ராதாகிருஷ்ண மருதமணியோட
ஆமா மருதமணியோட
எவனும் போட்டி போட வரல, இவங்க வரவே விடல. கடலை என்ன கடலை.
ஏ கடலை என்ன கடலை, எங்க கரிச காட்டு கடலே.
அவ்வளோதான், 500 ரூபாய்க்கு முடிஞ்சு.
ஏய், இன்னைக்கு உன்னை தூய் போட்டு கொல்லாம போட மாட்டேன். ஏய் போமா, உன்னை பொத்திக்கிட்டு.
ஏ ஏ நான் தான் இருக்கல்ல.
ஏய் நான், ஏய் நீ போறேன்னா நான் இத்தனை நாளும் ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து கிட்டத்துல விட மாட்டேன்.
பாடி தாங்காது.
சங்கக்குளம் ஈஸ்வர மாமா, I love you.
ஏய் இருமா, இன்னைக்கு தான் எங்க அப்பா தேங்காய் மரம் பாட சொல்லி தனியா நான் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கேன், நான் பாட்டு ஓட்டிக்கிறேன்டா.
எதுல எதுல எதுல?
விடவே மாட்டேன், விட மாட்டேன். லேது லேது லேது.
ஏய் திருப்பணத்துல ஒண்ணு நான் செத்தாலும் சாவே, இந்த வண்டி எடுத்து ஓட்டாம போட மாட்டேன் இன்னைக்கு.
அதோட உன் கடைசி ஆசை முடிய ஓட்டு.
ஐயோ
ஓடா முண்டை.
அடிக்காதீங்க புள்ளைய, அடிக்காதீங்க.
ஏ மொத்தா அவன் பிள்ளையாடி. கால மாடு ஒண்ணு, கரவ மாடு ரெண்டு, ரெண்டுல தான் உன்னோட மண்டு. ஏ கால மாடு ஒண்ணு, கரவ மாடு ரெண்டு, ரெண்டுல நீ பிராண்டு.
காலமாடு ஒண்ணு
அவன் தான் இன்னைக்கு உனக்கு ஹீரோ. இங்க போ.
இல்லைங்க, என் புள்ளைய அடிக்காதீங்க. ஒரே ஒரு புள்ள பால் கொடுத்து ஊட்டி ஊட்டி வாயில வைக்காதன்னு சொல்லியிருக்கேன்.
அடியே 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 குஞ்சு தக்காளி முண்டை, நீ ஏன் ஆள்றி? அவன்
அப்ப யாபகப்படுத்துங்க. இது என்ன கொரோனா மாதிரி இப்படி?
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
அப்ப வர்ற.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கிட்ட வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன்
பொன்னம்மா என்னடி முனியம்மா உன் கண்ணில மையே.
அது சித்திடா சித்தி.
மாடு ரெண்டு மதுரை வெள்ளம், மடிக ரெண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டும் கும்பகோணம் கண்ணம்மா, நீ குனிஞ்சுதான குத்தாலாமா பொன்னம்மா, என்ன முனியம்மா.
What bro? What என்ன என்ன
அந்த எலி குஞ்சுக்கு என்னாச்சு?
அது உன் குஞ்சிய கரையும் ஏ இருடி, நீ ஏன் இது பண்ற?
செத்துருச்சா?
அவன் காய்ச்ச பாட்டில் உன்னை சென்னையாக்கி முடியும். அப்புறம் சொல்லக்கூடாது, என்னை சொல்லக்கூடாது. இங்கே வாடா. அந்த பிள்ளைய உனக்கு நேர்ந்து விட்டு என்ன வேணா பண்ணிக்க. இது டச் நோ. இது only only coupling. I am a payment long.
அப்ப அந்த கப்பலிங்கள ஓ ஓச மட்டும் தருவியா?
மாடு ரெண்டு மதுரை வெள்ள, மயில ரெண்டு தஞ்சாவூர், குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா.
கும்பகோணம் பொன்னம்மா. ஹலோ
கற்பழிப்பு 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 கற்பழிப்பு.
போடுறா.
இன்னும் அழிக்கல.
ஹலோ
ஏய் டேய் ஏய், மண்டையை எதுக்குள்ள விடுற?
எங்க வார்னிஷ் அடிக்க வர்றேன் பாரு.
கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா.
சவுண்ட். ஓ ஏ
ஐயோ அந்த நாய் கடிக்க போதே.
கட்டி பூடி கட்டி பூடிடா கட்டி பூடிடா.
ஓ ஏ
எந்த
எந்த கிட்ட
ஒரு நாளைக்கு நீ அம்மனமா ஆட போற பாரு.
தலைவா, தலைவா எங்க இருந்த தலைவா?
சுகர் ரொம்ப அதிகம் கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன் அந்த இடத்தில்
ஓ ஏ
கண்டுபிடிப்பேன் அந்த.
எதுக்குள்ள கையோ ஆமா
ஆ ஆ
ஆமா.
ஆ
ஓ வேண்டாம்.
ஆ ஆ
ஐயோ மருதமணி, காம கொடூரனா மாறிட்ட.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன்.
நாளை ஏய் ஏய்,
பூவோடு நாடே.
நாடகத்தை நிறுத்துக்கடா, டேய் நிறுத்துக்கடா. அடியே காம முத்தி போச்சு, நிறுத்துங்கடா.
அண்ணே அண்ணே மடுவுல கை வைக்கிறதுனே.
காம கொடூரன் காம கொடூரன்.
ஐயோ என்னது நரம்பு தளிச்சு மாதிரி.
ஐயோ பயமா இருக்கு.
ரா கோழி ரெண்டு
ஐயோ
சும்மா
முழிச்சிருச்சு, தூங்காம தவிச்சிருச்சு, உள்ளாடை
ஆட்டுக்கு காய் அடிச்சாச்சு.
ஐயோ அம்மா, என்ன புடிச்சது?
இப்ப தைக்குதுங்க.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி கேட்கலாமா, மனச சுத்த பார்க்கலாமா?
லாமா
ஏய்,
ஏ வேணாம் டே.
உனக்கு தான்
ஏய்
எல்லோருக்கும்
நசுக்கிட்டாங்களே.
சொரு பிஞ்சு மயிர் மேனே
போடா மயிர்மேனே.
போற போய் மாத்திரை ஓட்டுவா. என் பாவம் ஒண்ணுக்கு இருக்கிறது இலை இலையா வருது.
மருதமணி மருதமணி,
ஏய் ஓடி தலை பெருங்குட்டை எச்சப்பு முண்டை மருதம
ஏங்க ஏங்க கிட்ட வந்து நக்குறாருங்க அவரு. இங்க பாருங்கங்க.
நக்குனா இல்லை போய் 300 வாங்கிட்டு வா.
ஏங்க என்னங்க 300 ரூபா கேக்குறிய?
நாளைக்கு தேய்மான செலவு யாரையும் கொடுப்பேன்?
1000 ரூபாவா கேளுங்கங்க.
என்னைய மாமா ஆக்கி விட்டானாடா. பாப்புனாக நடத்து கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடி போத்து கௌரவப்படுத்துறார்.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் வால்யூம் வைங்க.
இவ்வளவு நேரம் அதுல தானே பேசணும் எல்லாம்.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் பேச. ஹலோ,
அப்படியே கொஞ்சம் ஷார்ப் ஷார்ப்.
கொஞ்சம் கிருணி கிருணி.
பார்த்தா மைச்சரில் கிருணி இல்லடா மயிறு சார்பு எக்கோ கெயின்.
அது என்னமோ சொல்லுவாங்களே, ட்ரெயின் ட்ரெயினா
ட்ரெயினா?
Gain gain.
கெயினா?
ஏய் ஏய், அங்க பார்க்காத.
இல்லை நீ திருகிறியா நானா திரும்பி விடவா?
ஏய்,
இல்லை ஆம்பளை பாரில் இறங்கி திரும்பி விடாது.
இந்த மைக்ல எருத்த வைங்க.
ஏத்தா நீ அங்கிட்டு போத்தா எரகம்மா கலுங்கு மாதிரி பேசுறா.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த திருப்புவனத்தை சேர்ந்த அத்தனை மக்களுக்கும். ஏ என்னப்பா வேணும் உனக்கு? கொடுக்குறியா? ஒரு இது கூட தப்பிட்டு போறேன், செப்பிட்டு போறேன்னு சொன்னேன். என்னமோ சொன்னேன் மறந்துட்டேனே.
ஆஹா.
ஏ என்ன சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கியா?
திருப்புவனம் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும்
அத்தனை உறவுகளுக்கும்
திருப்புவனம்,
திருப்புவனம்
நான் உனக்கு என்ன கழிப்பு கழிக்க வந்தேன்? திருப்புவனம் பகுதியிலே எத்தனை புண்ணிய ஸ்தலங்கள் இருந்தாலும் ஒரு தலமாக வழங்கக்கூடிய
பகுதியிலே எத்தனை புண்ணிய ஸ்தலமாக இருந்தாலும் ஒரு தலமாக விளங்கக்கூடிய ஓம் ஓம் ராத்தாரே ஓம் தான் தான் ஓம் தரே
ஓம் கிருஷ்ணராம் ஓம் காத்திரமியா ஓம் காத்திரமியா திருப்புவனம் சேர்மன்.
திருப்புவனம் சேர்மன் திமுக.
இது வரைக்கும் என் சித்தப்பையன் வந்து எத்தனை வேட்டி போட்டிருக்காரு உனக்கு?
ஆமாடா, இப்போ கெட்டிக்கிட்டு ஊர் அவர் வேட்டியது உண்மையிலே போன வருஷத்துல இருந்து இப்போ ஒரு 20 வேட்டி போட்டிருப்பாரு.
மதிப்புக்குரிய தேங்காய் மர
ஆபீஸில் ஒரு வேட்டி போட்டிருப்பாரு, மேடையில் ஒரு வேட்டி போட்டிருப்பாரு.
ரோட்டில் ஒன்று ஓட்டார்.
திருப்புவனம் சிவகங்கை மாவட்ட துணை செயலாளருமான எனது அப்பா. ஆனால் வேஷ்டி 8 முளை வச்சிட்டேன் 4 முளை வச்சான்னு பார்த்துக்கிறேன்.
பேர் தெரியல முண்டை சமாளிக்கிறான்.
மதிப்பு மரியாதைக்குரிய தி சேங்கமாறன் அப்பா அவர்களுக்கும் அன்பு அண்ணன் திருநாகரஜ் அவர்களுக்கும் மற்றும் கட்சியை சார்ந்த அத்தனை உடன்பிறப்புகளுக்கும் இங்கே சுத்துவட்டாரிலிருந்து வருகை தந்த பாச நண்பர்களே, கூட பிறந்தவர்களே, இந்த உறவுகளே, அத்தனை பேருக்கும் மதுரை மாவட்டம் காரியப்பட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி ஏ மருதமணி அவர் சார்பாக நன்றி நன்றி அப்படி சொல்லு.
அவர் நீ சொன்னான்னா நான் சொன்னா அதான் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டியே. அண்ணன் சொன்னான்னா தம்பி சொன்னான்னா அந்த பழம் கொடுக்குறாரு வாரு, உன் பழத்தை கொடு. இதெல்லாம் என்னப்பா நீ ஒரு யூடியூப்ல தெரியறதுக்காக இப்போ உன்கிட்ட பழம் கேட்டமாக்கும், அந்த பழத்தை திண்டு ஒரு உன் பழத்தை கூட சவந்துக்கிட்டே தர்றான். பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்திய எனது அருமை பாசமதுக்கு அப்பா. ஆனால் ஒரே ஒரு குறை வச்சுட்டார். இந்த மேடையை ஆத்துக்குள்ளே போட்டிருந்தாருன்னா நல்லா விலாசமாக உட்காந்துருப்பாங்க. முதல்ல கேட்டிருந்தாருன்னா இதை வேணாம்னு இருப்பேன், ஆத்துக்குள்ளே போடுப்பா நம்மளுக்கு கூட்டம் நிறையா வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்பா அவங்ககிட்ட ஒரு கடிதம் கொடுக்குறேன், ஒரு விண்ணப்பம், இந்த ரெண்டு பொம்பளையும் கட்டி பிடிக்க விட மாட்டேன்.
ம்
நீங்க வார்த்தை சொல்லித்தே என்னைக்காவது ஒரு பொழுதாவது என்னை கட்டி பிடிக்க விடுங்கப்பா. நீ ஏன்டா ஊம் போடு. இங்க வந்திருக்க அத்தனை உறவுகளுக்கும் அப்பா, திருப்புவனம் பெரிய பேர் போன ஊரு, எத்தனையோ மக்கள்லாம் வந்து தீராத குறையெல்லாம் தீர்த்து வைக்கிற ஊரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு குறைய தீர்த்து வைக்கணும் இன்னைக்கு. அதுக்குத்தான் நான் சொன்னேன், எங்க அப்பா இப்ப 2 டான்சர் போட்டிருக்கப்பா, ஒரு டான்சர் போட்டா கட்டி பிடிக்க விட மாட்டேன் அப்படின்னு. நான் ஒரு வண்டியை வாடகை கேட்டுட்டு வந்தேன், அதுலயும் ஏற விட மாட்டேன்றானே.
இன்னைக்காவது கட்டி பிடிப்பியாண்ணே?
எங்க விட மாட்டேன், அவன் பெரிய போறாம பிடிச்சவன். விழா கமிட்டியார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி இத்தனை சொந்தங்களை எனக்கு சேர்த்து கொடுத்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.